வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். Good evening, everyone. இன்று தமிழர் திருநாள். கதிரவனுக்கும் கால்நடைகளுக்கும் நன்றி சொல்லும் நன்னாள். இந்நாளில் உலகம் பொதுமறை தந்த திருவள்ளுவரின் வாழ்வியல் நெறிகள் குறித்து நாம் பேசப் போகின்றோம். Hello, today is the Tamil festival of gratitude to the cattle and sun. On this day, we would like to acknowledge and talk about the divine poet Thiruvalluvar by discussing the noble values of his work. With 1,330 couplets divided into virtue, wealth, and love, the Thirukkural remains a timeless guide to this day. Even after 2,000 years, its wisdom and value is perfectly relevant to our everyday lives. Happy Thai Pongal, everyone.
சான்றோர்களே, எந்தொரு செயலுக்கும் தொடக்கம் முக்கியம். அகரமே எழுத்துக்களுக்கு தொடக்கம். அதுபோல ஆதிபகவனே உலகிற்கு தொடக்கம் என்கிறார் திருவள்ளுவர். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. Thiruvalluvar teaches us that God is the foundation of the universe. Devotion is an important part of our life's journey.
இறைவன் படைப்பில் உயிர்கள் வாழ நீர் முக்கியமானது. மழை. மழை இல்லையெனில் விவசாயம் இல்லை, பசி பெருகும். மழையை அமிர்தம் என்கிறார் வள்ளுவர். நாம் நீரை வீணாக்க கூடாது. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்றொரு பாட்டு. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்றொரு பாட்டு.
ஆமாம், மழை நீர் அமிர்தமென்றால் அந்த மழையைப் போல் நாம் செய்யும் அறம்தான் வாழ்வின் பலம். நல்லது செய்வதே மனிதனின் உயர்ந்த கடமை. அறத்தான் வருவதே இன்பமற்றெல்லாம் புறத்துப் புகழும் இல. அறத்தான் வருவதே இன்பமற்றெல்லாம் புறத்துப் புகழும் இல. True joy comes from helping others with integrity. Wealth gained dishonestly comes with no real satisfaction.
நல்ல அறங்களே செய்ய சிறந்த அடித்தளம் நல்ல குடும்பம். இல்லறமே நல்லறத்துத் தொடக்கம் என்கிறார் வள்ளுவர். அறனெனப்பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறம் பழிப்பது இல்லாயின் நன்று. அறனெனப்பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறம் பழிப்பது இல்லாயின் நன்று.
ஆமாம் அனுஷ்கா, ஒரு நல்ல குடும்பத்திற்கு அழகு சேர்ப்பது எங்களை போன்ற நல்ல குழந்தைகள் தான். அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் எங்களை விட பெரிய செல்வம் வேற என்ன இருக்க முடியும்? பருமவற்றுள் யாமறிவது இல்லை, அறிவு அறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. பருமவற்றுள் யாமறிவது இல்லை, அறிவு அறிந்த மக்கட்பேறு அல்ல பிற என்கிறார் திருவள்ளுவர்.
பிள்ளைகள் அறிவோடு மட்டும் இருந்தால் போதாது, அன்போடும் இருக்க வேண்டும். அன்புதான் உறவுகளின் உயிர் நாடி. அன்பிலாரெல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. அன்பிலாரெல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு.
ஆமாம், அன்பிற்கு முண்டோ அடைக்குந்தாய் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். Love cannot be hidden, even a tiny tear will reveal the deep affection within.
அன்பு உள்ள இடத்தில் தான் சொற்கள் இனிமையாக இருக்கும். கசப்பான சொற்களை பேசுவது கனி இருக்கும் போது காயை சாப்பிடுவது போன்றது. இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவிழ்ந்தற்று. இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவிழ்ந்தற்று என்கிறார் திருவள்ளுவர்.
இனிய சொற்களோடு நாம் செய்யும் சிறந்த அறம் விருந்தோம்பல். வீட்டுக்கு வரும் விருந்தினர்களை இன்முகத்தோடு வரவேற்பதே பண்பு. இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்த பொருட்டு என்கிறார் தெய்வ புலவர்.
விருந்தோம்பலுக்கு உணவு வேண்டும். அந்த உணவை தருபவர்கள் உழவர்கள். விவசாயிகளின் உழைப்பால் தான் இந்த உலகமே இயங்குகிறது. உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அகத்தாற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து. உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அகத்தாற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து. Farmers are the backbone of the world. Everyone else depends on them for food.
நமக்கு உணவு தரும் உழவர்களுக்கு
உதவி செய்தவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். செய்த நன்றியை மறப்பது மனித பண்பல்ல. என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்று. என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்று. If you lose your gratitude, you lose the sense of being a good person.
உதவி செய்தவருக்கு மட்டுமல்ல, எல்லோருடனும் நாம் நேர்மையாக நடக்க வேண்டும். ஒரு தராசு போல நடுநிலையோடு நடக்க வேண்டும். சமன் செய்து தீ தூக்கும் கோல் போல் அமைந்தொரு பால் கோடாமை சான்றோர்க்கு அணி. சமன் செய்து சீதூக்கும் கோல் போல் அமைந்தொரு பால் கோடாமை சான்றோர்க்கு அணி.
நேர்மைக்கு அடிப்படையானது ஒழுக்கம். ஒழுக்கம்தான் ஒரு மனிதனை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்லும் உயரிய சக்தி. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். Discipline is more precious than life itself.
ஒழுக்கமுள்ளவரால்தான் பொறுமை கடைபிடிக்க முடியும். நம்மை இகழ்பவரையும் பொறுத்து கொள்ள வேண்டும். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை என்கிறார் பொய்யாமொழி புலவர்.
பொறுமை இருந்தால் அங்கே பொறாமைக்கு இடமில்லை. மற்றவர்களின் வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படுவது நம்மையே அழித்துவிடும், இல்லையா? அழுக்காறெனும் ஒரு பாவி திருச்சற்று தீயொளி உய்த்துவிடும். அழுக்காறெனும் ஒரு பாவி திருச்சற்று தீயொளி உய்த்துவிடும். இதுதான் அந்த குறள்.
பொறாமைதான் கோபம் வர காரணமாகின்றது.
கோபம் அறிவை கொன்றுவிடும். கோபத்தை குறைப்பதே மேன்மையானது. தன்னை தான் காற்றும் சினங்காக காவாக்கா தன்னையே கொல்லும் சினம். Control your anger before it destroys you.
ஆமாம் மிதுஷன், அற்புதமாக சொன்னீர்கள். கோபத்தை விட்டுவிட்டு மற்றவர்களுக்கு கொடுத்து உதவும் ஈகை பண்பை வளர்க்க வேண்டும். வறியவர்களுக்கு கொடுப்பதை உண்மையான ஈகை. வறியார்கொன்று ஈவதே ஈகை மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீர துடைத்து. வறியார்கொன்று ஈவதே ஈகை மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீர துடைத்து. True charity is giving to those in need without expectation anything in return.
அனைத்திலும் சிறந்த செல்வம் கல்வி செல்வம். அதை நாம் மற்றவர்களுக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அழியாத செல்வம் அதுவே. கேடில் விரிச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை. கேடில் வெளிச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை. Education is the only imperishable wealth.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. Learn well, then use what you know to be a very good and kind person. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. Learn well, then use what you know to be a very good and kind person. Thank you.
ஆமாம், எமது கல்வி அறிவு பயன்படுத்தி நாங்கள் கூடாம பழக்கங்களுக்கு ஆளாம இருக்க வேண்டும். ஈன்றா முகத்தையும் இன்னாதால் இன்பத்துச் சான்றோர் முகத்தைக் கழி. ஈன்றா முகத்தையும் இன்னாதால் இன்பத்துச் சான்றோர் முகத்தைக் கழி.
உடலும் உள்ளமும் தூய்மையாக எப்பொழுதும் உண்மையே பேச வேண்டும். வாய்மையே ஒருவனுக்கு வலிமையான வெளிச்சம். எல்லா விளக்கும் விளக்கல்ல, சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு. எல்லா விளக்கும் விளக்கல்ல, சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு. For a wise person, light is the only truth that can remove the inner darkness.
ஆமாம் சகோதரி, உண்மை உள்ள மனிதருக்குத்தான் நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். முகம் மட்டும் சிரிப்பது நட்பல்ல, இதயமும் மகிழ்வதே உண்மையான நட்பாகும். முகநக நட்பது நட்பன்று, நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. Real friendship makes the heart rejoice from within.
ஆமாம், எனக்கும் ஒரு குறள் ஞாபகத்துக்கு வருகிறது. உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இருக்கும் களைவதாம் நட்பு. உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இருக்கும் களைவதாம் நட்பு. True friendship means rushing to help a friend in trouble, just like a hand catching falling clothes.
நல்ல நண்பர்கள் இருந்தாலும் பேராசை இருந்தால் நிம்மதி இருக்காது. ஆசையை குறைப்பதே பேரின்பம். அவா இல்லார்க்கு இல்லாத துன்பம் அஃதுண்டேல் தவாஅது மேன்மேல் வரும். அவா இல்லார்க்கு இல்லாத துன்பம் அஃதுண்டேல் தவாஅது மேன்மேல் வரும்.
உற்ற நோய் நீக்கி உறாமை முக்காக்குப் பெற்றியார் பேணிக் கொளல். உற்ற நோய் நீக்கி உறாமை முக்காக்குப் பெற்றியார் பேணிக் கொளல். வந்துள்ள துன்பத்தைப் போக்கி மேலும் துன்பம் நேராமல் காக்கவல்ல பெரியோர்களைத் துணையாகக் கொள்ள வேண்டும் என்று திருவள்ளுவர் கூறியுள்ளார்.
திருக்குறள் என்பது வெறும் ஈரடி நூல் அல்ல, அது நம் வாழ்வின் வழிகாட்டி. கனடா மண்ணில் நாம் வாழ்ந்தாலும் திருவள்ளுவர் காட்டிய அறநெறிகளை போற்றுவோம். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுயரும் தெய்வத்துள் வைக்கப்படும். அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர்.
வள்ளுவம்.